குயிக்கான கார்லிக் ப்ரெட்டும் அதுக்கு ஒரு சூப்பர் சீஸியான டிப்பும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் பெகெட் தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் ப்ரெட். உங்களுக்கு இது கிடைக்கலனா நீங்கள் நார்மல் மில்க் ப்ரெட் கூட யூஸ் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் சப்போஸ் பெகெட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கோங்க. இது ஃபஸ்ட்டு கட் பண்ணுறதுக்கு ரஃப்பாக தான் இருக்கும், கட் பண்ணாமல் தான் வரும். ஸோ நம்மளே இந்த மாதிரி ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு திக்னஸ் இருக்கிற மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ப்ரெட்டு வந்து ஃபஸ்ட்டு பார்க்க ரஸ்க் மாதிரி கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். நம்ம குக் பண்ணுறப்ப நல்லா சாஃப்டாகவே ஆகிடும். இப்போது ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பட்டர் சேர்த்துக்கோங்க. இது கூட அஞ்சு பல் பூண்டு பொடியாக நறுக்கியோ இல்லைன்னா துருவி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த கிரேட்டரில் இருக்கிறது எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக ஸ்க்ரேப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லி இலை, அரை டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், அரை டீஸ்பூன் இத்தாலியன் சீசனிங் இல்லை ஆரிகானோ சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரூம் டெம்பரேச்சர் பட்டராக இருந்தால் தான் இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ண வரும். இந்த மாதிரி ஃபோமியாக, அதாவது பொது பொதுன்னு இருக்கிறது தான் கரெக்டான டெக்ஸ்சர். அது வர வரலும் நம்ம நல்லா பீட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டோட ஒரு சைடில் பட்டரை நல்லா தாராளமாக அப்ளை பண்ணிக்கோங்க. இன்னொரு சைடு வந்து இப்போ தடவ வேண்டாம், ஒரு சைடு மட்டும் தடவி தனியாக வச்சுருங்க. அதே மாதிரியே எல்லா ஸ்லைசஸுக்குமே நீங்கள் ஒரு சைடு மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துட்டு அதை நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம பட்டர் தடவின சைடு வந்து பேன் மேலே படுற மாதிரி எல்லாத்தையுமே வச்சுக்கோங்க. இப்போ வந்து இன்னொரு சைடும் நம்ம பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரியே எல்லா ப்ரெட்டுக்குமே பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சூடாக இருக்கும், பார்த்து பண்ணுங்கள். இப்போ திருப்பி போட்டு ரெண்டு சைடும் கோல்டனாக ஆகிற அளவுக்கு நம்ம குக் பண்ணணும். இப்போவே பார்த்தீங்கன்னா தெரியும் ப்ரெட்டு நல்லாவே சாஃப்ட் ஆகிடுச்சு. ரெண்டு சைடும் நல்லா கோல்டனாக கிறிஸ்பியாக ஆனோடனே இது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். கரிஞ்சிடக்கூடாது, ஏன்னா கார்லிக் வந்து டக்குன்னு கரிய வாய்ப்பு இருக்குது. இப்போ சீஸ் டிப் செய்கிறதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர், ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா சேர்த்துட்டு மைதாவை இந்த பட்டர்லேயே ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் இது கூட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சாத பாலே சேர்த்திக்கலாம். சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒன்றோட ஒன்று நல்லா கலந்துடணும், எந்த வித கட்டியும் இருக்கக்கூடாது. ட்ரையாக இருந்தால் இன்னும் கூட பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எந்த வித கட்டியும் இல்லாமல் க்ரீமியாக ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு சீஸ் கொஞ்சமாக சேர்த்து அதை நல்லா மெல்ட் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு ஃப்ளேவர் எதுவுமே இருக்காது, அதனால் இதுக்கு ஒரு பிஞ்ச் உப்பு, ஒரு பிஞ்ச் சில்லி ஃப்ளேக்ஸ் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. கலந்துட்டா நல்லா ஃப்ளோயியான சீஸ் டிப் ரெடி ஆயிரும். இது ரெண்டையுமே சூடாக தான் சர்வ் பண்ணணும். சீஸ் டிப் கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா திக்காயிடும், நம்ம மறுபடியும் மெல்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட கார்லிக் ப்ரெட்டும் சீஸ் டிப்பும் ரெடி ஆயிடுச்சு.